அனைவருக்கும் வணக்கம். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கடைகளில் இனி ஒருமுறை கை விரல் ரேகை பதிவு செய்தாலே பொருட்களை வழங்கும் வகையில் தமிழக அரசு நடவடிக்கையை எடுத்துள்ளது. தமிழகத்தில் உள்ள ரேஷன் அட்டைகளில் பொருட்கள் விநியோகம் செய்யும் போது ஒன்றிய அரசு திட்ட அரிசிக்கு ஒரு முறையும் மாநில அரசு திட்ட பொருட்களுக்கு ஒரு முறையும் என மொத்தம் இரண்டு முறை ரேஷன் அட்டைதாரர்கள் கைவிரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும். இதனால் பொருட்கள் விநியோகம் செய்வதில் பெருமளவில் காலவிரயம் ஏற்பட்டு வந்தது. ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்குவதற்கு அட்டைதாரர்கள் அதிக நேரம் காத்திருப்பதை கருத்தில் கொண்டு காலவிரயத்தை குறைக்க தமிழ்நாடு அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். அதில் முக்கியமான ஒரு நடவடிக்கையாக முன்னுரிமை ரேஷன் அட்டைகள் பிஹெச்ஹெச் மற்றும் முன்னுரிமை ரேஷன் அட்டைகள் அந்தியோதயா அன்ன யோஜனா பிஹெச்ஹெச் ஏஏஒய் ஆகிய ரேஷன் அட்டைகளுக்கு இனி பொருட்களை வழங்க ஒரே ஒரு முறையே கைவிரல் ரேகை அல்லது கண் கருவிழி பதிவு செய்தாலே போதும் என்ற வகையில் மின்னணு விற்பனை எந்திரத்தில் பிஓஎஸ் அந்த எந்திரத்தில் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது. இதன் மூலமாக அனைத்து பொருட்களுமே குறைந்த நேரத்தில் வழங்கப்படுவதால் ரேஷன் அட்டைதாரர்கள் காத்திருக்கும் நேரம் கணிசமாக குறைந்துள்ளதாக பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்து உள்ளனர். முன்பெல்லாம் முன்னுரிமை அட்டைதாரர்களுக்கு இரண்டு முறை கைவிரல் ரேகை பதிவு செய்வதால் நேரம் விரயமாகும். ஆனால் தற்போது அது ஒரு முறை வைத்தாலே மத்திய அரசு மற்றும் மாநில அரசு திட்டப் பொருட்களை வழங்க முடியும் என்பதால் பொருட்களை எளிதாகவும் உடனடியாகவும் வழங்க முடிகிறது. இதனால் வழக்கத்தை விட சுமார் இருபது இருபது முதல் இருபத்தைந்து ரேஷன் அட்டைகளுக்கு கூடுதலாக பொருட்களை வழங்க முடிகிறது எனவும் ரேஷன் கடை ஊழியர்களும் தெரிவித்துள்ளனர்.